திரௌபதி படத்தின் வெற்றியை தொடர்ந்து அந்த படத்தினுடைய 2வது பாகத்தை மோகன்ஜி தற்போது இயக்கி வருகிறார். இந்த படத்திலும் ரிச்சர்ட் ரிஷிதான் கதாநாயகனாக நடித்துள்ளார். ஜிப்ரான் இசையில் சின்மயியின் குரலில் எம்கோனே என்கிற பாடல் இன்று மாலை 5 மணிக்கு வெளியாக இருக்கும் நிலையில் மோகன்ஜி படம் என்று தெரிந்திருந்தால் நிச்சயம் பாடியிருக்க மாட்டேன் என Chinmayi பதிவிட்டுள்ளார். பழைய வண்ணாரப்பேட்டை என்ற படத்தை மோகன்ஜி இயக்கியிருந்தார். ஆனால் அந்த படம் ஓடாமல் போனதால் தலித்திய படங்கள் தமிழில் அதிகம் வர அதற்கு மாறாக நாடக காதல் என்ற விஷயத்தின் பக்கம் நின்று படங்களை எடுக்க ஆரம்பித்தார். அப்படி வந்த திரௌபதி படத்துக்கு தலித் பிரிவினருக்கு எதிரான மனநிலையில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைத்ததால் தனது ரூட்டை தெளிவாக பிடித்துக்கொண்டு ருத்ரதாண்டவம், பகாசுரன் போன்ற படங்களை எடுத்தார். தற்போது மோகன்ஜி draupathi 2 படத்தை எடுத்துள்ளார். இப்படம் 14ஆம் நூற்றாண்டு பின்னணியில் உருவாகும் ஹொய்சாலா அரசர்களின் இரத்தக்கரை படிந்த ஆட்சி, சேந்தமங்கலம் கடவராயர்களின் வீரம், எதிர்ப்பு மற்றும் தமிழ்நாட்டின் முகலாய படையெடுப்பால் உண்டான கொந்தளிப்பு ஆகியவற்றை கொண்ட கதையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. பேன் இந்தியா திரைப்படமாக இத்திரைப்படம் உருவாகியிருக்கிறது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் உருவாகியுள்ளது. draupathi 2 திரைப்படத்தில் திரௌபதி தேவி கதாபாத்திரத்தில் ரக்ஷனா இந்து நடித்துள்ளார். மேலும் ரிச்சர்ட் ரிஷி, நட்டி நடராஜ், ஒய்ஜி மகேந்திரன் என பல நட்சத்திர பட்டாளங்கள் இந்த திரைப்படத்தில் நடித்துள்ளனர். ஜிப்ரான் இசையில் சின்மயியின் குரலில் எம்கோனே என்கிற பாடல் இன்று மாலை வெளியாக இருக்கும் நிலையில் மோகன்ஜி படம் என்று தெரிந்திருந்தால் இந்த பாடலை பாடியிருக்க மாட்டேன் என Chinmayi பதிவிட்டுள்ளார். மேலும் எம்கோனே பாடலுக்காக எனது மனமார்ந்த மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன் என அவர் கூறியுள்ளார். இசையமைப்பாளர் ஜிப்ரான், நான் ஜிங்கிள் பாடும் நாட்களில் இருந்து கிட்டத்தட்ட 18 வருடங்களாக எனக்கு அவரை தெரியும். அவர் ஒரு நல்ல இசையமைப்பாளர். அவரது அலுவலகத்தில் இருந்து இந்த பாடலை பாட அழைத்த போதுதான் நான் வழக்கம் போல சென்று பாடினேன். நான் அந்த பாடலை பாடும்போது ஜிப்ரான் அங்கு இல்லை. பாடலுக்கு எப்படி சுரமாக ஒலிப்பது என்பது குறித்து எனக்கு ஒரு யோசனை வழங்கப்பட்டது. அதன்படி நான் பாடலை பாடிவிட்டு வந்துவிட்டேன். இப்போதுதான் இந்த சூழலை பற்றி எனக்கு தெரிய வந்தது. எனக்கு முன்பே தெரிந்திருந்தால் நான் ஒருபோதும் இந்த பாடலை பாடியிருக்க மாட்டேன். ஏனென்றால் சித்தாந்தங்கள் என்னுடையவற்றிற்கு முற்றிலும் முரணாக உள்ளது என அவர் கூறியுள்ளார். இது முழுமையான உண்மை எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். தற்போது சின்மயினுடைய இந்த ஒரு பதிவு சமூக வலைதளங்களில் காட்டுத்தீயாக பரவி வருகிறது. இதற்கு இந்த திரைப்படத்தினுடைய இயக்குநரான மோகன்ஜி, என் மீது தனிப்பட்ட கோபங்கள் இருந்தால் அதை என் மீது காட்டுங்கள், என் படக்குழுவினரை சார்ந்து யாரும் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம் என அவரும் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.